Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா செம்ம டேஸ்டான பீட்ரூட் ரசம். வாங்க எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். முதல்ல அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன பார்த்துக்கோங்க.
ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்துக்கலாம். அந்த தண்ணியில் ஒரு பெரிய லெமன் சைஸ் அளவுக்கு புளியை ஊற வச்சிடலாம். அடுத்ததாக ஒரு மிக்சர் ஜார் எடுத்துக்கலாம். அந்த ஜாரில் 2 பச்சை மிளகாய் சேர்த்ததுக்கப்புறமா 1 டேபிள் ஸ்பூன் அளவு கொத்தமல்லி விதைகள், 1 டேபிள் ஸ்பூன் அளவு ஜீரகம், 1 டீஸ்பூன் அளவு மிளகு, 1/4 டீஸ்பூன் அளவு வெந்தயம், ஒரு 7-8 பூண்டு பற்களை தோல் உரிச்சி சேர்த்துக்கலாம். அடுத்ததாக 6 சின்ன வெங்காயத்தையும் தோல் உரிச்சி சேர்த்ததுக்கப்புறமா ஒரு பெரிய தக்காளி அதையும் நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துடலாம். கடைசியாக கொத்தமல்லி இலைகளுக்கு பதிலாக கொத்தமல்லி தண்டுகள் அதிகமாக சேர்த்துக்கலாம். இதை எல்லாத்தையும் இடி உலக்கு வச்சுருப்போம்ல, அதில் இடிச்சும் எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி மிக்சர் ஜாரில் போட்டு அரைச்சியும் எடுத்துக்கலாம். அடுத்ததாக ஒரு குக்கரில் 2 மீடியம் சைஸ் பீட்ரூட் எடுத்துருக்கிறேன். அதாங்க 1/4 கப் அளவு பீட்ரூட்டை கட் பண்ணி சேர்த்ததுக்கப்புறமா கொஞ்சமாக அந்த பீட்ரூட் முங்குற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். மேக்ஸிமம் 1.5 கப் அளவு தண்ணி சேர்த்ததுக்கப்புறமா 1 டீஸ்பூன் அளவு உப்பு, 1/4 டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூள் சேர்த்துட்டு குக்கரை மூடியை போட்டு மூடிட்டு அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 3 விசில் நம்ம வேக விட்டு எடுத்துக்கலாம். பீட்ரூட் நல்லா வெந்து வந்துடும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் தான் நீங்கள் புதுசாக நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் இந்த மாதிரி ஈஸியான டேஸ்டியான ரெசிபிஸ் நான் போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காட்டும். நீங்களும் அந்த வீடியோஸை உடனே பார்க்கலாம். ஓகே, நம்ம நல்லா வெந்திருக்கிற பீட்ரூட்டை மட்டும் தனியாக எடுத்து அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி மையாக அரைச்சதுக்கப்புறமா இதை ஆல்ரெடி நம்ம குக்கரில் வேக வைக்கும்போது பீட்ரூட் தண்ணி இருக்கும் பார்த்தீங்களா, அந்த தண்ணியோடு சேர்த்து அரைச்ச இந்த பீட்ரூட்டையும் கலந்து வச்சிடலாம். இப்போ நமக்கு பீட்ரூட் ரசத்துக்கு தேவையான பீட்ரூட் தண்ணியை ரெடி பண்ணியாச்சு. அடுத்ததாக அடுப்பில் ஒரு கடாயை வச்சுக்கலாம். அதில் 2 டீஸ்பூன் அளவு ஆயில் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக 1 டீஸ்பூன் அளவு கடுகு, 1 டீஸ்பூன் அளவு உளுத்தம் பருப்பு, 1 டீஸ்பூன் அளவு ஜீரகம், 1/4 டீஸ்பூன் அளவு வெந்தயம், கொஞ்சமாக 2 குச்சி கருவேப்பிலையை உருவி சேர்த்துக்கலாம். அடுத்ததாக ஒரே ஒரு காஞ்ச மிளகாவை 3 துண்டாக பிச்சு போட்டுக்கலாம். இப்போது ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு கடுகு, உளுந்தம் பருப்பு, கருவேப்பிலை எல்லாம் நல்லா பொரிஞ்சு வர வரைக்கும் வெயிட் பண்ணதுக்கு அப்புறமா ஃபஸ்ட்டு நம்ம இந்த ரசத்துக்காக அரைச்சோம்ல ஒரு மசாலா, சின்ன வெங்காயம், பூண்டு, மிளகு, ஜீரகம் எல்லாம் போட்டு அந்த பேஸ்ட்டை சேர்த்துடலாம். ஒரு 2 நிமிஷம் இந்த பேஸ்ட்டை வதக்கி விட்டதுக்கு அப்புறமா ஒரு பெரிய லெமன் சைஸ் அளவுக்கு புளியை தண்ணியில் ஊற வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த புளியை தண்ணியில் நல்லா கரைச்சி ரசத்துக்கு தேவையான புளி தண்ணியை நம்ம இப்போ ஆட் பண்ணிடலாம்.
புளி தண்ணியை சேர்த்ததுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்கோம்ல பீட்ரூட் தண்ணி, அதையும் அப்படியே சேர்த்துடலாம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி வடிகட்டி கூட அந்த பீட்ரூட்டோட தண்ணியை மட்டும் சேர்த்துடலாம். அந்த சக்கையை அப்படியே விட்டுறலாம். அடுப்பை இப்போவும் நம்ம லோ ஃப்ளேமில் தான் வச்சுருக்கிறோம். அடுத்ததாக அரை டீஸ்பூன் அளவு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஏன்னா ஆல்ரெடி பீட்ரூட் வேக வைக்கும் போதே நம்ம உப்பு சேர்த்து வேக வச்சதுனால அந்த பீட்ரூட் தண்ணிலேயே உப்பு இருக்கும். அதனால் உப்பு டேஸ்ட் பார்த்து சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்துட்டு அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு கொதி மட்டும் வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். அவ்வளோதான். ரசத்தை ரொம்ப நேரம் கொதிக்க வைக்கக்கூடாது. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கொத்தமல்லி இலைகளை மேலே தூவி விட்டுருங்க. பீட்ரூட்டில் என்ன பண்ணாலும் பீட்ரூட்டா அப்படின்னு சொல்லி பெரியவங்க நாமளே யோசிப்போம் சாப்பிட்றதுக்கு. அப்போ எப்படிங்க வீட்டில் இருக்க சின்ன பிள்ளைங்கள்லாம் சாப்பிடும்? அந்த நேரத்தில் நம்ம இந்த மாதிரி பீட்ரூட் ரசத்தை ஒரு நாள் வச்சு விட்றலாம். அவ்வளவுதாங்க. கொத்தமல்லி இலைகளை தூவி இறக்குனீங்கன்னா பீட்ரூட் ரசம் தயார். இது நம்ம நார்மலாக ரசம் வைக்கிறத விட கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்குது. டேஸ்ட்டும் செமையாக தாங்க இருக்குது. நீங்களும் ஒரு நாள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்தது அப்படின்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். வெறும் சாதத்தில் இந்த பீட்ரூட் ரசத்தை மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஆம்லேட்டோ இல்லை உருளைக்கிழங்கு பொரியலோ வச்சு சைடிஷாக சாப்பிட்டுக்கலாம். நான் இன்றைக்கி ஒரே ஒரு முட்டையை தான் இதுக்கு சைடிஷாக வச்சு சாப்பிட போகிறேன். ரசத்துக்கு முட்டை சைடிஷு செம காம்போங்க. வேணும்னா வெண்டைக்காய் பொரியல் கூட வச்சு சாப்பிட்டுக்கலாம், செமையாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பீட்ரூட் ரசம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த வீடியோவுக்கு உங்களோட லைக்கை போடுங்க. மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இந்த பீட்ரூட் ரசத்தை ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி ஈஸியான டேஸ்டியான ரெசிபிஸ் வேணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.
இதே மாதிரி வேறொரு டேஸ்டியான ரெசிபியில் மீண்டும் சந்திக்கலாம். Thank you, bye.